Hi friends, this is Anandha Jothi Group Enable Accreditation Lab. Welcome to our YouTube channel. நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா contact resistance meter make scope model 100B. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் நம்ம இது எப்படி யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். இதில் வந்து மொத்தம் ரெண்டு பவர் கன்சம்ஷன் இருக்கும். ஒன்று வந்து பேட்டரி டைப்பில் இருக்கும், இன்னொன்று வந்து 230 வோல்ட் ஏசி சப்ளை டேரெக்டாக கொடுத்து நம்ம இந்த இன்ஸ்ட்ருமெண்ட்டை யூஸ் பண்ணலாம். இதில் மொத்தம் ரெண்டு டெர்மினல் இருக்கும். ஒன்று வந்து கரண்ட் டெர்மினல், இன்னொன்று வந்து வோல்டேஜ் டெர்மினல். கரண்ட் டெர்மினல் என்னன்னு இது பண்ணியிருப்பாங்க அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா C1 and C2. Voltage terminal வந்து V1 and V2. Earth வந்து கம்பல்சரியாக கொடுங்க. எர்த்து கொடுக்கல அப்படின்னா இன்ஸ்ட்ருமெண்ட் வந்து கண்டிப்பாக ஃபால்ட் ஆகும். ஸோ எர்த்து கம்பல்சரியாக கொடுத்துட்டு இன்ஸ்ட்ருமெண்ட்டை யூஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ரெசிஸ்டன்ஸ் வேல்யூ வந்து நம்ம ரோட்டரி ஸ்விட்ச் மூலியமாக செலக்ட் பண்ணிக்கலாம். அதில் மொத்தம் ரெண்டு ரெசிஸ்டன்ஸ் வேல்யூ இருக்கும். ஸோ உங்களுக்கு எந்த ரெசிஸ்டன்ஸ் வேல்யூ ஃபைண்ட் அவுட் பண்ணணும்னு தோணுதோ அந்த ரெசிஸ்டன்ஸ் வேல்யூக்கு நேராக வச்சுட்டு நீங்கள் மெஷர் பண்ணிக்கலாம். டெஸ்ட் அண்ட் ரீசெட் ஸ்விட்ச் இருக்கும். இது எதுக்காக அப்படின்னா நீங்கள் வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸ் வேல்யூவில் வச்சிட்டிங்க அப்படின்னா அது ஆட்டோமேட்டிக்காக வேல்யூ ரீட் ஆகுது. ஸோ டெஸ்ட் பட்டனை வந்து நீங்கள் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா மட்டும்தான் அது ரீட் ஆகும். ஒன்ஸ் நீங்கள் ரீட் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் அதை ரீசெட் பண்ணிக்கலாம். தென் எப்படி கேலிப்ரேஷன் வந்து இருக்கணும் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஆக்சுவலி ஒரு வேல்யூ எடுத்துட்டீங்க, ஒரு ரேஞ்சில் வச்சுட்டு ஒரு வேல்யூ எடுத்துகிட்டு ஓகே இன்ஸ்ட்ருமெண்ட் ஓகே இருக்குது அப்படின்னு நம்மளால சொல்ல முடியாது. ஏன்னா நெக்ஸ்ட் டைம் போகும்போது அது எரர் வரும், ஆசிலேட் ஆகிட்டே இருக்கும். ஸோ ஒரு 10 ட்ரையல்ஸ் வந்து ஸ்டெபிலிட்டி டைம் விட்டு எடுத்து அதோட ஆவரேஜ் ஃபைண்ட் அவுட் பண்ணி தான் நம்ம இந்த இன்ஸ்ட்ருமெண்ட் ஒர்க் ஆகுதா இல்லையான்னு நம்மளால் ஃபைண்ட் அவுட் பண்ண முடியும். தென் இதில் கரண்ட் ரேஞ்ச் வந்து எப்படின்னா 100 ஆம்ஸ் டிசி மட்டும்தான் இருக்கும். ரெசிஸ்டன்ஸ் ரேஞ்ச் வந்து 200 மைக்ரோ ஓம் அண்ட் 2000 மைக்ரோ ஓம். இப்போ வந்து நீங்கள் இதை கேலிப்ரேட் பண்ண போகிறதுக்கு முன்னாடி டெஸ்ட் லீட் வந்து ப்ராப்பராக இருக்கா அப்படின்னு பாருங்கள். டெஸ்ட் லீட் ப்ராப்பராக இல்லை அப்படின்னா நம்மளோட ரெசிஸ்டன்ஸ் வேல்யூவும் அந்த கரண்ட் வேல்யூவும் கரெக்டாக மெஷர் ஆகாது. சரி, எப்படி யூஸ் பண்ணக்கூடாது அப்படிங்கிறத நம்ம இப்போ பார்க்கலாம். Without earth connections please don't use. ஏன்னா எர்த் கனெக்ஷன் இல்லாமல் தயவு செஞ்சு இந்த இன்ஸ்ட்ருமெண்ட்டை யூஸ் பண்ணாதீங்க. இன்ஸ்ட்ருமெண்ட் வந்து ஃபால்ட் ஆகும், இல்லை எரர் வரும். ஸோ அதனால் எர்த் கனெக்ஷன் கண்டிப்பாக இருக்கணும். கனெக்ஷனை வந்து ராங்காக கொடுக்கக்கூடாது. நிறையா பேருக்கு எது பாசிட்டிவ் எது நெகட்டிவ்னே தெரியாமல் யூஸ் பண்ணுவாங்க. ஸோ ரெட் கலரில் இருக்கிறது பாசிட்டிவ் டெர்மினல், பிளாக் கலரில் இருக்கிறது நெகட்டிவ் டெர்மினல். லீட்ஸோட கண்டினியூட்டி இருக்கான்னு பார்க்கணும். லீட்ஸ் வந்து ப்ராப்பராக யூஸ் பண்ணுறோம் அப்படிங்கிற தாட்டில் வந்து நம்ம அதோட கண்டினியூட்டி செக் பண்ண மாட்டோம். ஸோ லீட்ஸோட கண்டினியூட்டி வந்து கரெக்டாக இருக்கா அப்படின்னு பார்த்துட்டு தான் நம்ம செக் பண்ண ஸ்டார்ட் பண்ணணும். If any enquiries please contact 9444021461 or 9940077044. Our mail ID is info@ajcarelab.com or ajcarelab@gmail.com. Thank you for watching this video. Give support for us.